தஞ்சாவூர் மாவட்டம் மண்ணேரிப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட வலம்பக்குடி என்ற கிராமத்தில் அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தார்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு சொந்தமான சுடுகாடு வலம்பக்குடியில் உள்ளது. அந்த சுடுகாட்டு பாதையை மறித்து அங்கு பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்று அப்பகுதியைச் சேர்ந்த சேர்மன் முருகானந்தம், கவுன்சிலர் ஜோதிவேல், முன்னாள் துணைத் தலைவர் சக்திவேல் உள்ளிட்ட சில நபர்கள் முயற்சிகள் மேற்கொண்டதின் அடிப்படையில் அது அப்பகுதியில் வசிக்கக்கூடிய இளைஞர்கள் அதை தடுத்து நிறுத்தும் பொழுது அவர்களை சாதியின் பெயரை சொல்லி திட்டி அவமானப்படுத்தியுள்ளார்கள். உங்களால் முடிந்ததை பார்த்து கொள்ளுங்கள், எங்களை உங்களால் என்ன செய்ய முடியும், நாங்கள் தான் இங்கே அதிகமாக வசிக்கின்றோம் என்றெல்லாம் மிரட்டி அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியதன் விளைவாக அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தையும் தலித் இயக்கங்களின் கூட்டமைப்பையும் அணுகி எங்களிடம் முறையிட்டார்கள். அந்த அடிப்படையில் அங்கு கட்டப்பட்டிருக்க கட்ட கட்ட கட்டப்படுவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை நாங்கள் தடுத்து நிறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு சம்பவ இடத்திற்கு வர சொல்லி அந்த இடங்களை ஆய்வு செய்ய சொன்னோம். ஆய்வு செய்ததின் அடிப்படையில் அந்த இடம் சுடுகாட்டுக்கு சொந்தமான இடம் என்று ஆவணங்களில் உள்ளது என்று தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இருந்தபோதும் இந்த முருகானந்தம், ஜோதிவேல் உள்ளவர் உள்ளிட்ட சில நபர்கள் அவர்களுடைய சுய லாபத்திற்காக, அவர்களுடைய உள்நோக்கத்திற்காக இந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை மிரட்டி அந்த இடத்தை அபகரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு மேலும் அந்த அதே இடத்தில் அந்த பேருந்து நிலையத்தை கட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்து வருகிறார்கள். மே மேற்கொண்டு இந்த இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கும் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்கும் மிரட்டு வகையில் ச சில செயல்பாடுகளை செய்து வருவதால் இன்று நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து இப்பகுதியை மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அந்த கிராமத்தில் போலீஸை நியமனம் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதே கோரிக்கையான போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் என்று மாவட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களிடமும் நாங்கள் இன்று புகார் கொடுத்திருக்கின்றோம். அவர்களும் உரிய பாதுகாப்பை வழங்குவதாக இன்று சொல்லியுள்ளார்கள். இந்த பேருந்து நிலையம் கட்டுவதை ஆளுங்கட்சியை சேர்ந்த முருகானந்தமும் சேர்மன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகானந்தமும் கவுன்சிலர் ஜோதிவேலும் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சக்திவேல் உள்ளிட்ட நபர்கள் இதை கைவிடவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அருந்ததியர் சமுதாய மக்களையும் பட்டியல் சமூக மக்களையும் ஒன்றிணைத்து எங்களுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடத்த நேரிடும் என்பதை இதன் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் ஆதாரம் இல்லாமல் எதையும் சொல்லவில்லை. இங்கே பாருங்க, ஆதாரம் இருக்கு.
அந்த சு- இந்த இடம் வந்து மயானம் மயானம் மயான பாதை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஏக்கர் அஹ், அஹ், இருபத்தைந்து சென்ட் இடம் பரப்பளவு உள்ள இடம் என்று அஹ், அடங்கலில் தெளிவாக ஆவணங்கள் உள்ளது. இருந்தபோதும் இவர்கள் இவர்களுக்கு கேட்க யார் இருக்கிறார்கள் என்ற அந்த ஆதிக்க வெறியோடு அங்கு பேருந்து நிலையத்தை கட்டி அந்த சுடுகாட்டை ஆக்கிரமிப்பு செய்து அவருடைய கைவசம் வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆகவே தான் நாங்கள் தலையிட்டு இருக்கிறோம். ஆகவே இந்த அஹ், இந்த பேருந்து க கட்டும் அஹ், விஷயத்தை அவர்கள் கைவிடவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டங்கள் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அருந்ததி சமுதாய மக்களும் அதற்கான தலைவர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.